நம்ம இன்றைக்கி வந்து வண்டிக்கடை சுண்டல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பட்டாணி நம்ம நனைய போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டுக்கிடுவோம். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து ரெண்டு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி ஒரு கால் மணி நேரம் கழித்து திறந்தோம்னா நல்லா வெந்திருக்கும். நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடணும். ஒரு ஏழு மணி நேரம் நம்ம நனைய வச்சாதான் நல்லா நனைஞ்சிருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா ரெண்டு விசில் வரட்டும். நான் பட்டாணி வந்து ரெண்டு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இந்த அளவு வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணியை வந்து கொஞ்சம் லேசாக வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம தண்ணியை எடுத்துக்கிட்டு காணலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். தக்காளியை போட்டுக்கிடுவோம். இஞ்சி வெட்டி வச்சுருக்கோம், இஞ்சி வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா அரைச்சிக்கிறணும். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிடுவோம். ரெண்டு கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். இது நல்லா கடுகு வந்து வெடிக்கிற அளவுக்கு நல்லா பொரிய விடணும். கடுகை கடுகு நல்லா வெடிக்கலை அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது கச்சு கிடக்கும், ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப கொதிக்குது, லேசாக நம்ம கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அவிச்ச பட்டாணி தூக்கி இதில் ஊற்றிடுவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும். இது நல்லா கொதித்து மசாலா போ வாடை போகிற அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ கொஞ்சம் தனி மிளகா பொடி போட்டுக்கிறோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இது காண்ற அளவுக்கு உப்பு நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு காணலைன்னா போட்டுக்கிறலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தான் போடணும். இது எல்லாமே வந்து நல்லா கொதித்து ஓரளவு கெட்டியாக வர்ற அளவுக்கு வெந்து வரணும்.
நமக்கு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இன்னும் ஆறுன உடனே நமக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். ரொம்பையும் கெட்டியாக பொழு பொழுன்னு ஆயிடக்கூடாது. கொஞ்சம் குழ குழன்னு இருந்தாத்தேன் நம்ம வச்சு இன்னும் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்தளவு ஒரு பட்டாணி நம்ம எதுவுமே அரைச்சி ஊற்றலை. நமக்கு வந்து இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியெல்லாம் கட்டியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த பட்டாணியை லேசாக நசுக்கி விட்டாதான் கட்டியாக வரும். நம்ம தேங்காய் எதுவும் நம்ம அரைச்சி இதில் ஊற்ற போகிறதில்ல. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பரிமாறுவோம். நல்லா சுண்டல் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் போட்டுக்கிறோம். மொத்தமாக நம்ம போட்டு கலக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்றதுக்கு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அந்நேரம் நம்ம வந்து எடுத்து போட்டுக்கிறணும். இது வந்து கான், வறுத்த கான் இது, இதையும் போட்டுக்கிறோம். இதெல்லாம் போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கேரட் திருவி வச்சுருக்கோம். நல்லா தொலியை சீவிட்டு கழுவி அதுக்கப்புறம் நம்ம திருவி வச்சுக்கிறணும். ஏன்னா அதில் மண் இருந்துச்சுன்னா நம்ம மெல்லு மென்று சாப்பிடும்போது பல்லு கூச்சமாக இருக்கும். பேருக்கு ரெண்டு மூணு மல்லிச்செடி போட்டுக்கிறோம். வெங்காயம் கூட மேலே இன்னும் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம வந்து ஸ்பூன்கிட்ட கிண்டி விட்டு எடுத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லையா அப்படி ஒரு ஓரமாக கூட எடுத்து இப்படி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சோம்னா நம்ம வந்து நிறையா சாப்பிட்டுக்கலாம். கடையில் வாங்கினோம்னா இன்னும் கொஞ்சம் காலம் சாப்பிட முடியும். நம்ம வீட்டில் செய்யும்போது எல்லா காயுமே சுத்தமாக நல்லா கழுவிட்டு பார்த்து நம்ம வெட்டி நல்லா போடுவோம். பட்டாணி வந்து பச்சை கலர் இருந்தாலும் சரிதான், இல்லை கலர் வந்து ஒரு லைட் வெள்ளை கலராக இருக்கும் அந்த பட்டாணினாலும் சரிதான். நமக்கு பட்டாணி தேவை தான், அவ்வளோதான். செஞ்சு இப்படி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.